Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி கேரட்டையும் ஜவ்வரிசியும் வச்சு ஒரு ஹெல்த்தியான பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன். முந்திரி தேவையான அளவு, திராட்சை தேவையான அளவு, ஜவ்வரிசி ஐம்பது கிராம், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். நெய்யை ஊற்றி முந்திரியும் திராட்சையும் வறுக்கணும். முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சு எடுத்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். கேரட் ஒரு மூணு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கணும்னு ஜவ்வரிசி வதக்குன அந்த குக்கர்லையும் போட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு வேக விடணும்.
ஜவ்வரிசியும் கேரட்டும் ரெண்டு விசில் விட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சாச்சு. நல்லா வெந்துடுச்சு. நான் இரநூறு கிராம் அளவு சீனி போடுவேன். உங்களுக்கு சைஸ் சுகர் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஏலக்காய், பால் இரநூறு எம்எல் பால், மில்க் மைடு உங்கள்கிட்ட இருந்தால் மில்க் மைடு ஊற்றிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும், அடுப்பு ஆஃப் பண்ணணும். சீனி போட்டு சீனி நல்லா கரைஞ்சிச்சு. கொஞ்சமாக ஐம்பது எம்எல் மில்க் மைடு விட்டுருக்கேன். மில்க் மைடு தேவைன்னா விட்டுக்கலாம். கடைசியாக வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சை. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ண. உடம்புக்கு ஆரோக்கியமான ஹெல்த்தியான கேரட்டு ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கேரட் பாயாசம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.